விண்மீன் உலகில் பிரகாசமாக ஒளிரும் சுவாத்தி நட்சத்திரம் துலா ராசியின் மத்தியில் இருக்கும் ஒரு அதிசய நட்சத்திரம் இது. இதன் அதிபதி ராகு, இதன் தெய்வம் வாயு தெய்வம், காற்றின் ஆற்றலின் சின்னம். அதனால்தான் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காற்றைப் போல சுதந்திரமாகவும் நெகிழ்வாகவும் இருப்பார்கள். இவர்கள் சிந்தனை சுதந்திரம் கொண்டவர்கள். யாரின் கட்டுப்பாட்டிலும் நீண்ட நேரம் இருக்க விரும்ப மாட்டார்கள். தங்கள் திறமையாலும் சொந்த முயற்சியாலும் முன்னேறுவார்கள். இவர்கள் பேசும்போது சொற்களில் ஒரு மாக்னெட்டிக் சாரம் இருக்கும். அதுதான் இவர்களின் வெற்றியின் ரகசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனமும் கற்றல் ஆர்வமும் உடையவர்கள். Science, communication, media, law, design, business போன்ற துறைகளில் மிகுந்த முன்னேற்றம் காண்பார்கள். அவர்கள் முப்பது வயதுக்கு பிறகு தங்கள் வாழ்க்கையின் உயரத்தை அடைவார்கள். ஆனால் சில நேரங்களில் இவர்களுக்கு நிலைத்தன்மை இல்லாமை பிரச்சனை தரலாம். ஒரே வேலை, ஒரே இடம் இவங்களுக்கு சலிப்பாக மாறலாம். அதனால் பொறுமையுடன் திட்டமிட்டால் பெரிய வெற்றி நிச்சயம். இப்போது பார்க்கலாம் சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களின் சிறப்பு பற்றி. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் விசாரணை மனமும் பயணமும் புதிய அனுபவங்களையும் விரும்புவார்கள். அறிவை பகிரும் குணம் இவர்களிடம் நிறைந்திருக்கும். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் கட்டுப்பாடு, பொறுப்புணர்வு, நிலைத்த மனப்பான்மை கொண்டவர்கள். பணியிலும் வாழ்க்கையிலும் நிலையான முன்னேற்றம் காண்பார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் குழு பணிகளில் திறமைசாலிகள். சயின்ஸ், டெக்னாலஜி, டீம் யோக்கு ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் உணர்ச்சி மிக்கவர்கள். சபரித்துல கலை நுணுக்கம், சேவை மனம் ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு காண்பார்கள். சுவாதி நட்சத்திரம் வாயு தெய்வத்தால் ஆளப்படுகிறது. அதனால் இவர்களுக்கு வாயு தெய்வம், ஆஞ்சநேயர் அல்லது முருகன் வழிபாடு மிக நன்மை தரும். அவர்கள் மன அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த வழிபாடு உதவும். வழிபாடு மற்றும் பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையில் ஹனுமான் சாலிசா ஜபம் செய்வது. ஓம் வாயுவே நம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். காற்றோட்டமான இடத்தில் தீபம் ஏற்றி தியானம் செய்வது பரிகார பலன் தரும். வாயு தெய்வம் மற்றும் அனுமனை வழிபடுவது மன அமைதிக்கும் வெற்றிக்கும் வழி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் நாட்கள் புதன், வெள்ளி, சனிக்கிழமை. அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சுருக்கமாக சொன்னால் சுவாதி நட்சத்திரம் என்பது சுதந்திரம், அறிவு, காற்றின் ஆற்றல் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு கொண்ட நட்சத்திரம். அவர்கள் காற்றைப் போல நகர்வார்கள். ஆனால் திசை சரியாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை வெற்றியின் புயலாக மாறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் மன அமைதி, வெற்றி மற்றும் வாழ்வின் சுவாசம் என்றும் நிலைக்கட்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.